சரியா? கட் பண்ணினேன் நான், சும்மா சும்மா ஓடுமே. இப்போ சரி, ப்ளே பண்ண சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலனா லஹு முஹிப்பீன் وبنبيه مقتدين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله، خير من أحب الله فكان أسرع الناس إلى رضاه، صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியமான சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபாவுடைய தலைப்பு யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. சூரா மாயிதால ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் வரக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தை இன்றைக்கு தலைப்பாக எடுத்திருக்கிறாங்க. அந்த தலைப்பு என்னண்டா, அல்லாஹு தாலா சொல்றான், மையர்தத்த மின்கும் அந்தீனி, உங்களில் யார் தன்னுடைய மார்க்கத்தை விட்டும் விலகிச் சென்று விட்டாரோ, ஃபசௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், அல்லாஹ் இன்னும் ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அவங்க உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க மார்க்க விஷயத்தை மிகவும் பேணுதலாக அவங்க செய்வாங்க என்று அல்லாஹ் சொல்கிற தொடரில் அல்லாஹ் சொல்கிறான், யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அந்த அப்படிப்பட்ட நல்ல மக்களை அல்லாஹ் விரும்புவான், அவர்களும் அல்லாஹ்வை விரும்புவார்கள், நேசிப்பார்கள். அப்போ இந்த தலைப்பு என்னது? அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான், அவர்களோ அல்லாஹ்வை விரும்புகிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய இறை நேசம் சம்பந்தமான ஒரு தலைப்பு தான் இன்றைக்கு தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அவன்தான் எங்களை அவனை விரும்பக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறான், அவனுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களாகவும் எந்த அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானோ அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன்தான் வணக்க வழிபாடுகளுக்குரியவன், அவனைத் தவிர எந்த விதமான கடவுள்களும் இல்லை என்று நான் உறுதியாக சாட்சி சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவனுடைய அடியாரும் தூதருமாக இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களிலேயே மிகச்சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஃபகான அஸ்ரா அன்னாசி இலா ரிதாஹு, அவனை பொருந்தி கொள்ளக்கூடியவர்களிலும் மிகச்சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அடியார்களே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். தக்வல் முஹிப்பீன லில்லாஹ், அல்லாஹ்வை நேசிப்பவர்கள் எப்படி அல்லாஹ்வை பயப்படுவாங்களோ, இறை நேசர்கள் அல்லாஹ்வை பயப்படுவது போன்று நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல் ஹாயிமீன ஃபீ உன்சி இபாதத்தி, அவ் நீங்கள் அவனை வழிபடுவதிலேயே நீங்கள் மூழ்கியவர்களாகவும் அந்த வழிபாட்டிலே நீங்கள் திளைத்தவர்களாக நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹு தஆலா சொல்றான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை உங்களை விட்டும் போக்கி மன்னித்து விடுவான். வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். அப்போ அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? நபியே நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்க, அல்லாஹ்வை நேசிக்கிறவங்களா இருந்தால் என்ன பின்பற்ற சொல்லுங்க. யாரை சொல்லுங்க? நபியை பின்பற்றுறதுதான் இறை நேசர்களுக்கான முக்கியமான ஒரு அடையாளம் என்பதை முதலாவது அல் குர்ஆன் வசனம் குழந்தைக்கிறாங்க. ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லீம் சமூகமே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிக்கட்டுமாக. அன்னஹு லாபுத்த லில் அப்த் மின் அன் யுஹிப்ப ஹாலிகா, ஒரு அடியான் தன்னுடைய படைத்த ரப்பை அவன் நேசிக்க வேண்டும். வயுகத்திம அலா முஹப்பத்திஹி ஐயஷை, அவனை நேசிக்கிறது எல்லாவற்றையும் விட அதிகமாக அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அவன்தான் அடியார்களை படைத்திருக்கிறான், அவர்களை இல்லாமையிலிருந்து உண்டாக்கினான். உங்களை படைக்க முன்னுக்கு நீங்கள் யாரும் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் இருந்தபோது இல்லாத ஒன்றிலிருந்து அல்லாஹ் உங்களை உருவாக்கியிருக்கிறான். சூரா லுக்மானிலே இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அலம் தரவ், நபியை நீங்கள் பார்க்கலையா, அன்னல்லாஹ சஹரலக்கும் மாஃபிஸ் சமாவாத்தி ஒமாஃபில் அர், இந்த வானம் பூமியில உள்ளவைகளை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். வ அஸ்பக அலைக்கும் நிஅமஹு, அல்லாஹ் அவனுடைய நிஅமத்துகளை உங்கள் மீது சொரிந்திருக்கிறான். லாஹிரத்தன் வ பாத்தினத்தன், நீங்கள் வெளிப்படையாக பார்க்கக்கூடியது, உங்கள் கண்களால் பார்க்க முடியாத ஏராளமான நிஅமத்துகளை அல்லாஹ் உங்களுக்குள் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்காமல் வேறு யாரை நேசிக்கப் போகிறீர்கள்? எனவே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள்தான் அல்லாஹு தாலா இதை தன்னுடைய திருமுறையில் நிறைய இடங்களில் சொல்கிறான். நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நேசிக்கணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட உங்களை படைச்ச ரப்பத்தான் நீங்கள் அதிகமாக நேசிக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே சூரத்து தௌபாவிலே இருபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாஉக்கும், உங்களுடைய தந்தைமார்களாக இருக்கட்டும், வ அபுனாஉக்கும், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், வ இஹ்வானுக்கும், உங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், வ அஸ்வாஜுக்கும், உங்கள் மனைவிகளாக இருக்கட்டும், வ அஷீரத்துக்கும், உங்களுடைய குடும்பங்களாக இருக்கட்டும், வ அம்வாலு இக்தரஃப்துமுஹா, நீங்கள் சம்பாதித்த உங்கள் பொருளாதாரங்களாக இருக்கட்டும், வ திஜாரத்துன் தஹ்ஷௌன கசாதஹா, நஷ்டம் வந்துவிடுமோ என்று பயப்படுகிற உங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், வ மசாக்கினு தர்தௌனஹா, நீங்கள் விருப்பத்தோடு வாழுகிற உங்கள் வீடுகளாக இருக்கட்டும், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வரசூலி, இந்த மேலே சொன்னவைகளெல்லாம் அல்லாஹ்வை விட, அவனுடைய தூதரை விட, அவனுடைய பாதையில் நீங்கள் போராடுவதை விட உங்களுக்கு விருப்பமாக இருக்கும் என்றால் அல்லாஹ் சொல்றான், ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி, அல்லாஹ் தன்னுடைய அழிவை கொண்டு வரும் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். எனவே ஒரு மூமினுக்கு இந்த உலகத்தில் தன்னுடைய அனைத்தையும் விட அல்லாஹ் விருப்பம் உள்ளவனாக இருக்கணும். அல்லாஹ்வையும் தூதரையும் அவன் நேசிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்றான். இதே மாதிரி அல்லாஹு தாலா மூமின்கள் எப்படி அல்லாஹ்வை நேசிப்பார்கள் என்பதை தன் திருமறையிலே சூரா பக்கராவிலே நூற்றி அறுபத்தைந்தில் சொல்றான். எப்படி சொல்றான்? ஒமினன் நாசி மன் யத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதா. சில மனிதர்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ்வை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாதவைகளை கடவுள்களாக அவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லா, அவைகளையெல்லாம் அல்லாஹ்வை நேசிக்கிற மாதிரி நேசிக்கிறாங்க. ஆனால் வல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டார்களோ, அஷத்து ஹுப்பன் லில்லா, அவர்கள் அல்லாஹ்வை மிக கடுமையாக நேசிக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா இறை நேசர்கள் மூமின்களை பொறுத்தவரையும் அல்லாஹ்வை கடுமையாக நேசிக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். வகத் ஜஅல முஹப்பத்தன் நபி ஷர்த்தன் லி முஹப்பத்திஹி. அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதை தன்னை நேசிப்பதற்கான ஒரு நிபந்தனையாக வச்சுக்கிறான். உங்களில் யார் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கலையோ அவர் அல்லாஹ்வை நேசிக்கலை என்பதை மேலுள்ள வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்றான். ஒரு மனிதன் தான் அல்லாஹ்வை நேசிக்கிறது என்று எப்ப சொல்லலாம்டா, அவன் அல்லாஹ்ட தூதரை அவன் நேசிக்க வேண்டும். எல்லா துறைகளிலும் அவன் அல்லாஹ்ட தூதரை நேசிக்கணும். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ் ஃபத்தபிஊன், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறவங்களா இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் இந்த உயர்ந்த நிலை அடையணுமாக இருந்தால் வெறுமனே நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறோம்னு சொல்லி சரி வராது. பல்லா புத்த மின சித்கி ஃபீஹா, உங்கள் வார்த்தையில் நீங்கள் உண்மையாளர்களாக இருக்கணும். வ அலாமத்து சித் சித்க் இப் இத்திபாஉ ரசூலிஹி, உண்மையான இறை நேசம் என்பதற்கான அடையாளம் என்னென்றா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். ஃபி ஜமீஇ அஹ்வாலிஹி, வாழ்க்கையின் எல்லா இட நிலைகளிலும், வா பேச்சிலே, செயலிலே, எண்ணங்களில், ஃபி உசூலுத்தீன் வ ஃபுரூஹி, மார்க்கத்தின் அடிப்படை அகீதா உட்பட உங்களுடைய ஏனைய அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினால்தான் நீங்கள் இறை நேசர்கள் என்பதற்கான அடையாளமாகும். ரசூல் அல்லாஹ் அதாவது இதா அராதல் அப்து முஹப்பத் அல்லாஹ், ஒரு அடியான் அல்லாஹ்வை நேசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா நீங்கள் வழிபாட்டிலே உங்கள் நேரங்களை செலவிடுங்கள். அல்லாஹ்வை வழிபடுவதற்கிலே நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓத வேண்டும். பி தஅம்முலின் வ தஃபக்குரின், வெறுமனே பொருள் உணராமல் அல்ல, சிந்தித்தவர்களாக, அதை நன்கு உற்று நோக்கியவர்களாக நீங்கள் குர்ஆனை ஓத வேண்டும். அப்பதான் நீங்கள் உண்மையான இறைநேசர்கள். ஃபஇன்னல் கரப், உண்மையான அடிப்படையான அந்த நோக்கமே குர்ஆன் இறங்கியதனுடைய நோக்கம், மின் இன்சாலிஹி ததப்புரு மஆனிஹி, அந்த குர்ஆன் சொல்கிற செய்திகளை நீங்கள் சிந்திப்பவர்களாக இருக்கணும். அல்லாஹ் சூரத்து சாத் என்ற அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறான், கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன், இந்த பரக்கத்தான வேதத்தை நாம் தான் இறக்கியிருக்கின்றோம். லியத்த லியத்தப்பரு ஆயாத்திஹி, அந்த வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும், வலியத்ததக்கரு உலுல் அல்பாப், அறிவுள்ளவர்கள் இதை கொண்டு அவர்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்குத்தான் பரக்கத்தான இந்த குர்ஆனை நாம் இறக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது மாத்திரமல்ல, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே நேசம் உள்ளவனாக மாறணுமாக இருந்தால் ஒமின் தாலிக தகர்ருபு இலல்லாஹ் பின் நவாஃபில், ஃபர்லுகளை நீங்கள் நிறைவேற்றுவது போல உஃபரியான வணக்கங்களை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நேசத்தை பெற முடியும். சுன்னத்தான தொழுகைகள், நோன்புகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நேசத்தை ஏற்படுத்த முடியும். ஒமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய, ஒரு அடியான் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் சொன்னதாக, அல்லாஹ்வை நோக்கி ஒரு அடியான் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான். ஹத்தா உஹிப்பஹு, அவன் நெருங்க நெருங்க அவனை நான் விரும்புகிறேன், அவனை நேசிக்க ஆரம்பிக்கின்றேன் என்று புகாரியில் ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. ஒமின் கஸ்ரத்தி திக்ரில்லா, அது மாத்திரமல்ல, இறை நினைவை நீங்கள் அதிகப்படுத்தணும். இறை நினைவு உங்களோட வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக நீங்கள் எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறினால், அல்லாஹ்வோட திருமறை குர்ஆனை நீங்கள் நினைச்சா, திருமறை குர்ஆன் மட்டுமல்ல, தொழுகை என்பது கூட ஒரு திக்ருல்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவது நீங்கள் அதிகமாக நீங்கள் நிறைவேற்றினால் அது இறை முஹப்பத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் அஹ்ஸாப்ல முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்றான், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், அல்லாஹ்வுக்கு வழிபடுகிற ஆண்களும் பெண்களும், வல் முஃமினீன வல் முஃமினாத், ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும், வல் கானித்தீன வல் கானித்தாத், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிற ஆண்களும் பெண்களும், வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், உண்மை பேசுகிற ஆண்களும் பெண்களும், வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், வல் காஷிஈன வல் காஷிஆத், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிற ஆண்களும் பெண்களும், வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத், தர்மம் செய்கிற ஆண்களும் பெண்களும், வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், நோன்பு பிடிக்கிற ஆண்களும் பெண்களும், வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத், தங்களுடைய மறைவிடங்களை பாதுகாக்கிற ஆண்களும் பெண்களும், வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத், அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுற ஆண்களும் நினைவு கூறுகிற பெண்களும். அல்லாஹ் சொல்றான், அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா, அவர்களுக்கு மகத்தான நற்கூலியையும் மன்னிப்பையும் நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். அல்லாஹ் தஆலா சொல்றான், வல் மக்ஃபிரத்து வல் அஜ்ருல் அதீம் இன்னமா யகூனானி லிமன் யுஹிப்புல்லாஹ், இந்த மன்னிப்பும் மகத்தான கூலியும் அல்லாஹ் தான் விரும்புகிற அடியார்களுக்கு தான் கொடுக்கிறான். லா லிமன் யக்திபுஹு, கோபப்படுறவங்களுக்கு எப்படி அல்லாஹ் மன்னிப்பு கொடுப்பான், எப்படி மகத்தான கூலியை கொடுப்பான். எனவே அல்லாஹ்வை நெருங்குவதற்கான மிக முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹ்வை நீங்கள் அதிகம் அதிகமாக நினைவுபடுத்த வேண்டும். அதே போல ஒமின் அஅதமி மா யுகர்ரிபுல்லா யுகர்ரிபு இலா முஹப்பத்தில்லா, அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை உங்களுக்கு நெருக்கி வைக்கக்கூடிய முக்கியமான இன்னும் ஒரு விஷயம்தான் ஐ யஸ்தஃபியல் இன்சானு சாஹிபன் சாலிஹன், நல்ல நண்பனை அவன் கூட வச்சுக்கொள்றது. எப்பவுமே ஒரு நல்லவனா நீங்க வாழணும்னு நினைச்சா, உங்களுக்கு அல்லாஹ்வோட இரக்கம் கிடைக்கும்னு நினைச்சா, உங்களோடு கூட இருப்பவர்கள் உங்களுக்கு நல்லதை சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கணும். நல்ல நண்பர்களை நீங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கி கொள்வது இறை நெருக்கத்துக்கு காரணமாக இருக்கின்றது. அவர் யுகர்ரிபுஹு இலல் அமலி சாலிஹ், சாலிஹான நல்ல செயல்களை செய்யுமாறு நல்ல நண்பன் உங்களுக்கு உங்களுக்கு புத்திமதி சொல்லுவான். வ இன் ஃபஇன் ஃபஅல ذلك அஹப்பஹுல்லாஹ், நல்லதை செய்யும் போது அல்லாஹ் உங்களை விரும்புகிறான். வஃபகஹுல்லாஹு லில் கைர், நல்லவைகளுக்கு அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்கிறான். வயஸ்ஸர் உமூரஹு, உங்கள் காரியங்களை இலகுபடுத்துகிறான், உங்கள் உள்ளங்களை விரிவுபடுத்துகிறான். நல்ல நண்பர்கள் எப்போதுமே உங்களுக்கு நல்லதை தான் சொல்லித் தருவாங்க, மோசமானவைகளுக்கு உங்களுக்கு வழிகாட்ட மாட்டார்கள். நல்ல நட்பு என்பது இறை நெருக்கத்துக்கான காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் தமது ரப்பை அழைக்கக்கூடியவர்களோடு நீங்கள் இருங்கள். யுரீதூன வஜ்ஹா, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை அவர்கள் நாடுகிறார்கள். லா தஉத் ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக அலங்காரங்களுக்காக வேண்டி உங்களது கண்களை அந்த நல்ல மனிதர்களை விட்டும் நீங்கள் திருப்பி விடாதீர்கள். உங்களது நல்ல நட்புக்கள் இறைவனை அடைவதற்கு உங்களுக்கு காரணியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு நீங்கள் நல்ல நட்பு கொள்வது உங்களுக்கு காரணமாக இருக்கிறது என்று சூரா அல் கஹஃபினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். வ இன்னமா கான இத்திஹாது ஸாஹிபி ஸாலிஹ், நீங்கள் நல்ல நண்பனை உங்களது வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்வது சபபன் ஃபி முஹப்பத்தில்லா, அல்லாஹ்வின் முஹப்பத் அன்பை பெறுவதற்கான ஒரு காரணியாக இருக்கின்றது. ஏனென்றால் நல்ல நண்பனை பொறுத்தவரையும் உயர்ந்த நல்ல பண்பாடுகளுக்கு உங்களுக்கு அவன் வழிகாட்டுகின்றான். அல்லாஹ்வுக்கு வழிபடுவதிலே உங்களை அவன் வழிபடுத்துகின்றான். கெட்ட மோசமான பாவமான தடுக்கப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களை அவன் தூரப்படுத்தி விடுகிறான். எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரையும் அவன் தனது நண்பனுடைய தாக்கத்திலே கண்டிப்பாக இருப்பான். நீங்கள் யாரோடு உறவாடுகிறீர்கள், யாரோடு நீங்கள் பழகுகிறீர்கள் என்பது உங்கள் உங்கள் வாழ்க்கையில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அல் மர்உ அலா தீனி ஹலீலி, ஒரு மனிதன் தனது நெருக்கமான நண்பனின் மார்க்கத்தில் இருக்கிறான். ஃபல் யல்லுர் அஹதுக்கும் மன் யுகாலில், நீங்கள் யாரோடு உறவாடுகிறீர்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்பதை. எனவேதான் சஹாபாக்கள் சொல்வார்கள், வமா ஊத்தியல் முஸ்லிமு பஅதல் இஸ்லாமி நிஅமத்தன் அஃதல மின் சதீகின் சாலிஹின். ஒரு மனிதர் இஸ்லாத்துக்கு புறவு வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய நிஅமத் என்னென்றா அவருக்கு கிடைக்கிற நல்ல நண்பராகும். எனவேதான் நல்லவர்கள் சொல்வார்கள், சாஹிபு அஹ்ல தக்வா இன் சஹிப்த ஃபஇன்னஹும், அதாவது நீங்கள் நல்ல நண்பர்களோடு உறவு வச்சிங்கண்டா அவர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள் என்று. எனவே இறை நெருக்கம் என்பது உங்களுக்கு கிடைப்பதற்கான பல காரணிகள் இந்த ஹுத்துபாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதே மாதிரி இந்த இந்த இறை நேசம் என்பது வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற நல்ல விளைவுகளை நாம் பார்க்க வேண்டும். அதில் முதலாவது என்னென்னா, மனிதனுக்கு அல்லாவை பற்றி அந்த நேசம், அல்லாஹ் மனிதர்களை நேசிப்பது அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒரு நப ஒரு நபர் வந்து ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க, மத்தஸ்ஸா, எப்போது மறுமை நாள் வரும் என்று கேட்குறாங்க. கால் மா அதத்த லஹான்னாங்க. மறுமை நாளை கேட்கிறியே, அதற்காக நீ என்னத்தை சே சேர்த்து வைத்திருக்கிறாய்? அந்த மனிதர் சொல்கிறாய், மா அஅதத்து லஹா மின் கசீரி சலாத்தின் வலா சௌமின் வலா சதகா. நிறைய நான் தொழுதில்லை, நான் நிறைய சதக்கா கொடுத்தவனாக இல்லை, நிறைய நான் நோன்பு பிடித்தவனாக இல்லை. வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் அல்லாஹ்வையும் தூதரையும் நேசிக்கிறேன் என்று சொன்னார் அந்த மனிதர். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மஅமன் அஹப்பன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறையோ அவர்களோடு தான் நீ மறுமையில் இருப்பாய். புகாரில ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி ஓரா இலக்கத்தில் இந்த செய்தியை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் இறை நேசர்கள் என்பதை உண்மையாக நீங்கள் உறுதிப்படுத்தினால் அந்த இறை நேசம் ஈமானது சுவையை உங்கள் உள்ளத்திலே உண்டாக்கும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, புகாரில பதினாறாவது இலக்கத்தில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. மூன்று விடயங்கள் இருக்கிறது. யாரிடம் அந்த மூன்று விஷயங்கள் இருக்கிறதோ அவர்கள் வந்து வஜத ஹலாவத்தல் ஈமான், ஈமானை சுவைத்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். முதலாவது விஷயம் என்ன? ஐயகூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா, யாரிடத்திலே அல்லாஹ்வும் தூதரும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட நேசத்துக்குரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஈமானை சுவைத்து விட்டார்கள். வ அன் யுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லல்லாஹ், ஒரு அடியானை அல்லாஹ்வுக்காகவே தவிர ஒருத்தர் நேசிக்கலன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கான அந்த நேசம் அவருக்கு ஈமானது சுவையை உண்டாக்கும். வ அன் யக்ரஹ அன் யஊத ஃபில் குஃப்ர் கமா யக்ரஹு அன் யுத் அன் யுக்தஃப ஃபின் நார், நெருப்பில் தூக்கி போடப்படுவதை வெறுப்பதைப் போல ஒரு மனிதர் இறை நிராகரிப்புக்கு திரும்புவதை வெறுத்தால் அவரும் ஈமான சுவையை அடைந்து கொண்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, இறை நேசம் அல்லாஹ் உங்க மேல அன்பு வச்சிட்டான்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்கிற அடுத்த பெனிஃபிட் என்னன்னு சொன்னா உங்கள் வாழ்க்கையிலே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அங்கீகாரப்படுத்தப்படுகிறீர்கள். மனிதர்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க புகாரில மூவாயிரத்தி இருநூற்றி ஒன்பதாவது இலக்கத்தில், இதா அஹப்பல்லாஹுல் அபத, ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்து விட்டால் நாதா ஜிப்ரீல், வானவர் ஜிப்ரீலை அழைக்கிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், நான் இந்த மனிதனை விரும்பிவிட்டேன். ஃபஅஹிப் ஃபஅஹ்பிப்ஹு, நீங்களும் அவரை விரும்புங்க ஜிப்ரீலே என்று சொல்றான். ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல், வானவர் ஜிப்ரீலும் அந்த மனிதரை விரும்புகிறார். ஃபயுனாதி ஜிப்ரீல் ஃபி அஹ்லி ஸமா, வானத்தில் உள்ளவர்களை எல்லாம் வானத்தில் உள்ளவர்களை வானவர் ஜிப்ரீல் அழைக்கிறார். இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், இந்த மனிதரை அல்லாஹ் விரும்பிவிட்டான், நானும் அவரை விரும்பிவிட்டேன். ஃபஅஹிப்புஹு, நீங்களும் அவரை விரும்புங்கள். ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் ஸமா, வானத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த மனிதரை நேசிக்கிறார்கள். சும்ம யூதஉ லஹுல் கபூலு ஃபில் அர்த், பூமியில் உள்ளவர்களுக்கு அவர் அந்த மனிதர் மீது அங்கீகாரம் ஏற்படுத்தப்படும். அந்த மனிதர்களும் பூமியில் உள்ளவர்களும் அவனை அந்த மனிதரை நேசிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஃபஐயு ஷைஇன் கைருன் மின் அன் யுஹிப்பக்கல்லாஹ், உங்களை அல்லாஹ் நேசிக்கிறதை விட இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன சிறந்தது இருக்குது? அல்லாஹ்வுடைய நேசத்தை விட உங்களுக்கு என்ன இருக்கிறது? அல்லாஹ் தன் அடியார்கள் மூலம் உங்களுக்கு அங்கீகாரத்தை ஏற்படுத்துவதை விட உங்களுக்கு என்ன விஷயம் இருக்கிறது என்று இந்த ஹுத்துபா மிக அழகான செய்திகளை நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த ஹுத்துபாவை வழங்கிய இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் நாம் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக துவா செய்தவர்களாகவும், இந்த சபையிலே வந்திருப்பவர்கள், வராதவர்கள், நமது பெற்றோர்கள், நமது உறவினர்கள், நமது தாய் தந்தையர்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல துவா செய்தவனாகவும், நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் சுமைகளையும் கடனையும் பொருளாதார நெருக்கடிகளையும் அல்லாஹ் தீர்த்து வைக்க வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் துவா செய்தவனாகவும், மீண்டும் ஒரு ஹுத்துபாவின் மொழிபெயர்ப்பிலே உங்களை சந்திக்கும் வரை வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.